ஹலோ வெஸ் அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத ராசிபாலன் சிம்மராசி எந்த காரியத்தையும் தீர ஆலோசித்து முடிவெடுக்கும் சிம்மராசி நேர்களை ஏப்ரல் மாத கிரகங்களை ஆராய்ந்து பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் அஸ்தமத்தை சந்திக்கிறார் அவரோடு ராகுவும் இணைந்திருக்கிறார் தனஸ்தானத்தில் கேது இருப்பதால் வருமான பற்ற குறை அதிகரிக்கும் ஒரு தொகை செலவழிந்த பிறகே அடுத்த தொகை உங்கள் கரங்களுக்கு கிடைக்கும் எதிர்பார்த்த காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் உருவாகி மன உளைச்சலை தரலாம் ஆனால் அனைத்தும் மாறும் திறமை அருகில் இருந்தும் அவர்களை உபயோகப்படுத்திக் கொள்ள இயலாது கல்யாணம் போன்ற சுபகாரியம் நடைபெறுவதில் குறுக்கீடுகள் ஏற்படும் எதையும் யோசித்து செய்ய வேண்டிய நேரம் இது மாதத்தின் முதல் நாளிலேயே கும்பராசிக்கு செல்லும் செவ்வாய் மாதம் முழுவதும் அங்குள்ள சனியோடு சேர்ந்து இந்த கிரக சேர்க்கையின் விளைவாக பிரச்சனைகள் வரலாம் அதனால் தேவை செவ்வாய் உங்கள் ராசிக்கு யோகக்காரகன் ஆவார் சனியோடு இணையும் போது குடும்ப சுமை கூடும் குடுக்கல் வாங்கலில் ஏமாற்றங்களை சந்திக்கிடம் குடும்ப உறுப்பினர்களில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு மருத்துவ செலவுகளால் விரயங்கள் ஏற்படும் அரசு வழி பிரச்சனைகள் தலை தூக்கும் உங்கள் முன்னேற்றத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள கட்டி கட்டிவிட்டாலும் பிரச்சனை கடன் சுமையாலும் தொல்லை என்ற நிலை உருவாகும் உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது இதில் பங்குனி பதிமூணாம் தேதி மீனத்தில் சஞ்சரிக்கும் புதன் வக்கரம் வருகிறார் உங்கள் ராசிக்கு இரண்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிருப்தியானவர் புதன் தன லாபாவதியான புதன் நீச்சமும் வக்கரமும் பெற்று சஞ்சரிக்கும் இந்த வேளையில் பொருளாதாரத்தில் மிகுந்த தட்டுப்பாடு ஏற்படும் வாங்கியதை கொடுக்க முடியவில்லை கொடுத்ததை வாங்க முடியவில்லை என்று கவலைப்படுகிறீர்கள் உறவினர் பகை அதிகரிக்கும் அதனால் எச்சரிக்கை தேவை அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்கள் வீண் ஆளாகும் நிலை உருவாகும் நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக அமையும் நேரம் இது குடும்ப செலவு கூடும் குடும்ப செலவு கூடும் காரணத்தால் கடன் வாங்கும் ஏற்படும் பங்குனி பத்தொன்பதாம் தேதி சுக்கரன் தன் உச்சவிடான மீனராசிக்கு செல்கிறார் அங்கு புதரோடு சேர்ந்து புத சுக்கர யோகத்தை உருவாக்குகிறார் அதே நேரம் நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்படுவதால் படிப்படியாக நல்ல பலன்கள் அடைபெறும் பட்டப்பாடு கேட்ட பலன் கிடைக்கும் தொழில் உத்தியோகத்தில் இருந்த குறுக்கீடுகள் அகலும் நல்ல மனிதர்களின் நட்பால் புது முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள் கல்யாண வாய்ப்பு கை கூடும் அசைய சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள் பிள்ளைகளின் எதிர்கால நலன்கிறது எடுத்த முயற்சியில் வெற்றி உண்டு பழுதான வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கி பயணிக்கும் நேரம் வந்துவிட்டது எண்ணம் நிறைவேறும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு அடகு நாய்களை மீட்கும் நிலை உருவாகும் பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கு தன்னலமற்ற சேவைக்காக பாராட்டு கிடைக்கும் வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் கலந்த நிலை உருவாகும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணி சுமை கூடினாலும் அதற்கேற்ற விதத்தில் ஊதியம் கிடைக்கும் கலைஞர்களுக்கு திறமை வெளிப்படுத்த சந்தர்ப்பங்கள் கைகூடி வரும் மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுகள் புகழும் உண்டாகும் பெண்களுக்கு திருமணத்தரை அகலும் தெய்வீக சிந்தனை அதிகரிக்கும் குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும் செல்வசழி போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும் செல்வசொழி போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள் துணிகள் சிதறிக் கிடக்கக்கூடாது நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனிப்பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம் நமது வீட்டுக்குள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும் அப்படி இருந்தால் செல்வம் சேர துவங்கும் எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும் அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும் ஒருபோதும் நாம் வாழும் வீட்டில் இல்லை மாட்டேன் நாசமா போச்சு முடியாது விளங்காது இது மாதிரியான அவச்சொல்லை எப்போதுமே பேசக்கூடாது குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை இம்மாதிரியான வார்த்தைகளை பேசுவது முற்றிலும் தவறு பிரிவு வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்குள் நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசி விட்டுவிட வேண்டும் அலசிய பின்னர் நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் ஏற்றிட வேண்டும் அதன் பிறகு நூறு கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும் ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர் செத்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படி சாப்பிட்டு பெரிய இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து விடுவான் குளிக்கும் போதும் தூங்கும் போதும் நிர்வாணமாக இருக்கக்கூடாது அப்படி நிர்வாணமாக இருந்தாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும் ஆனோ பெண்ணோ சுய இன்பம் செய்யாமல் இருப்பதும் அவசியம் அடிக்கடி சுய இன்பம் செய்பவர்களின் வீடுகளில் இருந்து செல்வ தரும் கடவுளாகிய மகாலட்சுமி புவனேஸ்வரி வெளியேறிவிட்டு அவளின் மூத்த சகோதரியான மூதையை வந்து விடுவார் எக்காரணம் கொண்டும் தம்பதியர் இரவில் வெளியில் உறவு கொள்ளக்கூடாது அப்படி செய்தால் யாராவது ஒருவரை சூட்சம சக்திகள் பிடிக்கும் அதன் விளைவாக இருவரில் யாராவது ஒருவர் அளவற்ற காமவெறி அடைந்து விடுவார் குடும்பங்கள் நாசமடைவதற்கான முதல் காரணம் இதுதான் ஒருபோதும் வீட்டில் பெண்கள் அழக்கூடாது அவர்கள் அழுதால் வீட்டில் செல்வ வளம் தங்காது கரட முடான முதலான மேற்கு இசையை வீட்டில் அதிகமான ஆட்களுடன் ஒலுக்கி வைப்பதாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும் மெல்லிய இசை சினிமா பாட்டாக இருந்தாலும் சரி கர்நாடக இசையாக இருந்தாலும் சரி மனதுத்துவ இசையாக இருந்தாலும் சரி அடிக்கடி ஒலித்து செய்வதன் மூலம் செல்வ வளம் நம்மை தேடி வரும் மூன்று நாட்களுக்கு மேல் வீட்டில் குப்பையை சேர்த்துவித்தாலும் பணவரவு குறைந்துவிடும் ஒரு ஆடையை இரண்டு தடவைக்கு மேல் அல்லது இரண்டு நாட்களுக்கு மேல் அடிக்கடி அணிந்தாலும் பணவரவு குறைந்துவிடும் என்பது அனுபவ உண்மை தினமும் வீட்டில் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் படத்தை வைத்து பின்வருமாறு வழிபாடு செய்து வருவதால் நமது நீண்டகால கடன்கள் தீர்ந்துவிடும் வரக்கடன் வசூலாகும் பணம் மிச்சமாகும் அதே சமயம் அசையும் சாப்பிடுவதை அடியோடு கைவிட வேண்டுமென இல்லை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போன்ற சிவனுக்கு முருகனுக்கு வேண்டிய கிழமைகளில் சாப்பிடாமல் இருப்பது நல்லது ஒரு எலுமிச்சை பழத்தில் வெள்ளிக்கிழமை அன்று நயம் குங்குமத்தால் ஸ்வஸ்திக் சக்கரம் எழுதி திருவிளக்கு பாதத்தில் வைத்து வணங்கலாம் ஒவ்வொரு வாரமும் ஒரு எலுமிச்ச பழம் வைத்து வணங்கிய பின் தனியாக எடுத்து வைக்கவும் ஒரு வருடம் ஆனதும் ஏதாவது ஒரு ஆற்றில் மொத்தமாக போட்டு பன்னெண்டு ரூபாய் நாணயங்களை தச்சினையாக ஜலம் ஓடும் ஆற்றில் போடவும் இதனாலும் செல்வ வளம் தன ஆகர்ஷனம் உண்டாகும் இதுவும் செய்ய முடியாதவர்கள் மாப்பொடி மஞ்சள் பொடி கொண்டு ஸ்வஸ்திகோலம் போடலாம் வெள்ளிக்கிழமை தோறும் மாலை ஆறு மணிக்குள் ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கு ஆறு மொந்தன் பழம் கொண்டே வரலாம் இதனாலும் நம்முடைய பணக்கஷ்டம் தீரும் வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கல்கண் போட்டு தீபம் ஏற்ற லட்சுமி கடாட்சம் ஏற்படும் வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும் வீட்டில் பலவித ஊறுகாய் வைத்திருக்கவும் ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர் எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேர சம்பத்து வரும் நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்து தரவும் பின் மஞ்சள் குங்குமம் தரவும் இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும் அமாவாசை என்று வீட்டு வாசலில் கோலம் போட கூடாது உப்பு ஊசி நூல் இவைகள் வீட்டை விட்டு பொதுவாக இறைபக்தியில் இருப்பவர்களிடம் ஆசி பெறுவது புண்ணிய பலம் கூடும் பணவரவு அதிகரிக்கும் வெள்ளிக்கிழமை சுக்கர உரையில் மொச்சை சுண்டக்கடலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும் தொடர்ந்து செய்து வர குடும்பத்தில் பணப்பழக்கம் அதிகரிக்கும் அபிஜித் நட்சத்திரத்தில் பகல் இரண்டு மணி அரவானிக்கு திருப்தியாக உணவளித்து அவள் கையால் பணம் பெற பணம் நிலைத்திருக்கும் யாரோ ஒருவர் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூன்றில் சுக்கிரன் நீசம் பகையின்றி இருக்கிறாரோ அவர் கையால் வரையில் பணம் பெற அன்றிலிருந்து நமக்கு சுக்கர திசைதான் பசுவின் கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும் வீட்டில் தெளிக்கவும் நாற்பத்தி நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும் முழு பாசி பருப்பை வெள்ளம் கலந்த நீரில் ஊற வைத்து பின் அதனை மறுநாள் பரவிக்கி பசுவிற்கு அழைத்திடவும் இதனை தொடர்ந்து செய்து வர பணத்திற நீங்கும் பெண்கள் எழுதுகையில் வெள்ளி முதலம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும் பசும்பாலை சுக்கர ஓலையில் மரத்துக்கு ஊற்றவும் இருபத்தி நாள் வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயம் பணம் வரும் பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில் கட்டி தலையில் வைத்து உறங்கி மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடவும் பணப்பிரச்சினை அடியோடு தீரும் தினசரி குளிக்கும் முன் பசுந்தயரை உடல் முழுவதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விளக்கும் குளித்தவுடன் முதுகை முதலில் துடைக்கவும் சரித்திரம் விலகும் ஆந்திஸ்கல் பத்து கேரட் வாங்கி பணப்பெட்டியில் வைக்க பணம் ஆகஷ்டமாகும் சீக்கிரம் செலவாகாது குடியிருக்கும் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் கிணறு நெல்லி மரம் வில்லோ மரம் இருக்க அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும் வீட்டில் தலைவாசல் படியில் கஜலட்சுமி உருவத்தை வெள்ளித்தட்டில் பைத்து வைத்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் ஐஸ்வர்ய தூவப்பொடியுடன் துளசி சேர்த்து அவரது தன உரையில் தூவம் செல்வம் குவியும் சுக்கர உரையில் உப்பு வாங்கிட செல்வம் குவியும் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்லும் சேரும் சுத்தமான நீரில் வாசன திரவியம் கலந்து இரு வேளையிலும் லட்சுமி மந்திரம் கூறியபடி தெளித்திட செல்லும் சேரும் சுக்கர மொச்சை பயிர் வாங்கிட செல்லும் சேரும் பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தால் சகல செல்வங்களும் வசமாகும் வயதான சுமங்கலிகளுக்கு மங்கள பொருட்களுடன் வளையல் மருதானியை சேர்த்து தானம் செய்திட அளித்திட லட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிட்டும் மஞ்சள் நீருடன் வாசனை திரவியம் கலந்து வீட்டிலும் தொழில் தாபனத்திலும் தெளிக்க ஐஸ்வர்யம் பெருகும் ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வர பணம் ஆகணமாகும் தங்கநகை அணிந்த திருப்பதி வெங்கடாஜலபதி படத்தில் காலை எழுந்தவுடன் கண் விழித்திட பணம் கிடைக்கும் தனகிருஷ்ண தைலத்தால் விளக்கு ஏற்றிட செல்வ நிலையாக தங்கும் சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்துக்கு செலவிட அதனை போல் ஐந்து மடங்கு நம்மிடம் வந்து சேரும் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோயிலில் பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதனை தினமும் அணிந்து வர பணம் வரும் அமாவா சேர்ந்து முன்னோர்கள் இறந்த ததி இவைகளின் முன்னோர்களை வேண்டி தானம் செய்ய நம் செய்த அளவின் மடங்குகள் பல மடங்கு சேர்ந்து பணம் வரும் ஆந்தை வழிபட பணம் கிடைக்கும் ஓடும் குதிரை படம் அடிக்கடி தரும் திருமணமான பெண்கள் ஒரே இரவில் ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும் ஒரு காலில் இரண்டு மூன்று அணியக்கூடாது அணிவதால் ஆரோக்கியம் மற்றும் கணவனின் வளர்ச்சி உடல் வருமானம் பாதிப்படையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் இந்த ஆண்டு துவக்கத்தில் விற்ற இலக்கம் என்பதால் கடல் சந்த பகுதியில் நல்ல மழை பெய்யும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதனுடன் சுக்கரன் இணைவது உயர்கல்வியில் சில மாற்றம் உண்டாகும் சனியுடன் செவ்வாய் இணைவது பெரும் இனம் தெரியாத புதிய நோய்கள் உண்டாகும் மருத்துவத்துறையில் சில சவால்களை சந்திக்க வேண்டி வரும் எட்டாம் இடத்தில் சந்திரன் அமர்வது பணப்புழக்கம் குறையும் தொழிலில் சில கூட்டு தொழிலில் மந்தநிலை நீடிக்கும் லாபஸ்தானத்தில் கேது அமர்வது வெளிநாட்டு இறக்குமதியும் ஏற்றுமதியும் அதிகரிக்கும் அந்நிய செலவானிகள் அதிகரிக்க திட்டம் வகுக்கப்படும் இந்த ஆண்டு வெள்ளம் பெருகும் நீர்நிலைகளில் வீடு கட்டியிருப்பவர்களுக்கு சரியான பாதிப்பு தரும் மீன்வளம் நன்கு இருக்கும் விவசாயம் மழை பொய்த்து கேடும் அதிக மழை பெய்தும் அதிக உஷ்ணமும் கடும் குளிரும் இருக்கும் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் திடீர் கட்டுப்பாடுகளால் தன் பொருட்களை விற்பனை செய்ய முடியாமல் போகும் தொழிற்தாபகங்களில் ஆண் பெண் வேலை வேலைவாய்ப்பு அமையும் காதல் திருமணம்